வணக்கம் மாணவர்களே, நாம் மனித சுவாச தொகுதி தொடர்பாக இதுவரை பல விடயங்களை கற்றிருக்கிறோம். அந்த வகையிலே மனித சுவாச தொகுதியின் அமைப்பு, அதன் பகுதிகள் எவ்வாறு தொழிற்படுகின்றன என்பது தொடர்பாக ஒரு குறும் காணொளி ஒன்றை நாம் இங்கு நோக்குவோம். அதன் மூலம் மனித சுவாச தொகுதியின் பகுதிகள் எவ்வாறு அமைந்துள்ளன, அவற்றின் தொழிற்பாடு எவ்வாறு அமைகிறது என்பதை நாம் சிறந்த முறையிலே இங்கு நாம் நோக்கலாம். இப்பொழுது நாம் சுவாச தொகுதியின் தொழிற்பாடு தொடர்பான காணொளிக்கு செல்வோம். இங்கே மனித சுவாச தொகுதியானது மூக்குக்குழி, தொண்டை, குரல் வளை, வாதநாளி, சுவாச பைகள் போன்ற பகுதிகளை உள்ளடக்கியதை இங்கே குறிப்பிட்டு காட்டப்படுகிறது. சுவாச பாதையானது மூக்கு துவாரத்தினால் வெளித்திறக்கிறது. தொடர்ந்து நாசிக்குழி, வாய்க்குழி, தொண்டை, வாய்க்குழியினூடாக அல்லது நாசிக்குழியினுள் வளி உள்ளெடுக்கப்படும் முறை இங்கே மூக்குக்குழியினூடாக வளி எவ்வாறு உட்செல்கின்றது என்பது காட்டப்படுகிறது. தொண்டையினுள் வரும் உணவானது குரல் வளையினூடாக மூடப்பட்டு எவ்வாறு களத்திற்குள் செல்லப்படுகிறது என்பது காட்டப்படுகிறது. இங்கு குரல் வளை காட்டப்படுகிறது. சுவாசப்பைகள் சுருங்கி விரிகிறது. வாதநாளியினுடைய சி வடிவிலான கசிலியங்கள் காட்டப்படுகிறது. சுவாசப்பைகள் சுருங்கி விரிவதன் மூலம் உட்சுவாச வெளிச்சுவாச செயல்முறை காட்டப்படுகிறது. சுவாசப்பைகளின் உள்ளமைந்த சுவாச சிறுகுழாய்கள், சிறுகுழாய்களின் அந்தங்களிலே சுவாச சிற்றறைகள், அவற்றை சூழ சூழ்ந்துள்ள குருதி மைத்துளை குழாய்கள் இங்கே உங்களுக்கு தெளிவாக காட்டப்படுகிறது. சுவாச பையினுள் வரும் வளியானது சுவாச சிற்றறைகளை வந்தடைந்து அதனுள் பெறப்படும் ஒட்சிசனானது குருதி மைத்துளை குழாய்களை அடைவதையும், குருதி மைத்துளை குழாய்களால் வெளிவிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு சுவாச சிற்றறைகளை அடைந்து வெளிச்சுவாசம் மூலம் வெளியேறுவதையும் இங்கே இக்காணொளி உங்களுக்கு தெளிவாக விளக்கியது.